அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக விசாரிப்பதற்காக 10 பேர் கொண்ட குழுவை தேசிய புலனாய்வு முகமை அமைத்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சுசித்ரா இணைந்திருக்கிறார். சுசித்ரா, விவரங்களை பதிவு செய்யலாம்.
டெல்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பான விசாரணையை தேசிய பாதுகாப்பு முகமை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக நேற்று டெல்லி காவல்துறை அதிகாரிகள் தங்கள் வசம் இருந்த அந்த சிசிடிவி காட்சிகள், ஆவணங்கள் உள்ளிட்ட அனைத்து ஆதாரங்களையும் NIAவிற்கு வசம் ஒப்படைத்த நிலையில் தற்பொழுது அதிகாரப்பூர்வ விசாரணையை தற்பொழுது NIA அமைப்பானது தொடங்கியிருக்கிறது. 10 பேர் கொண்ட மூத்த அதிகாரிகள் 10 பேர் கொண்ட குழுவை இதற்காக பிரத்யேகமாக NIA அமைப்பின் சார்பாக நியமனம் செய்யப்பட்டு அந்த 10 அதிகாரிகளும் இன்று காலை செங்கோட்டையில் தற்பொழுது நேரடியாக சென்று அந்த பகுதியிற்கு பார்வையிட்டு முதற்கட்ட விசாரணையை அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்று வரை கலெக்ட் செய்யப்பட்ட சேகரிக்கப்பட்ட சிசிடிவி ஆதாரங்கள் மற்றும் முதற்கட்ட விசாரணை அறிக்கையும் டெல்லி காவல்துறையின் சார்பிலிருந்து NIA வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் நிலையில் முதற்கட்ட விசாரணையை அதிகாரிகள் தொடங்கியிருக்கிறார்கள். அதிகாரப்பூர்வமான ஒரு விசாரணையை NIA மேற்கொள்ளும் என்று நேற்று உயர்மட்ட குழு ஆலோசனைக்கு பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிறப்பித்த நிலையில்தான் தற்பொழுது தேசிய பாதுகாப்பு முகமையுடைய அந்த விசாரணை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக புல்வாமாவில் தொடங்கி ஃபரிதாபாத் வரை இருக்கக்கூடிய அனைத்து அந்த லிங்குகளையும் ஆய்வு செய்து இந்த ஒரு வெடிகுண்டு தொடர்பான பல்வேறு விசாரணை அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். 10 மூத்த அதிகாரிகள், SP மற்றும் அதற்கு உயர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நியமனம் செய்தால் இந்த ஒரு விசாரணை NIA அதிகாரிகள் தொடங்கியிருக்கிறார்கள். இன்று மாலை நடைபெறவிருக்கக்கூடிய மத்திய பாதுகாப்பிற்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்தின் பொழுதும் முதற்கட்ட ஒரு இனிஷியல் ரிப்போர்ட்டை NIA சமர்ப்பிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமரிடம் NIA DG மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகிய 2 பேருமே முதற்கட்ட விசாரணையுடைய அறிக்கையை இன்று மாலை அவர்கள் விளக்க உள்ளதும், அது மட்டுமல்லாமல் ஃபரிதாபாத் மற்றும் புல்வாமா ஆகிய இடங்களுக்கு நேரடியாக இந்த அதிகாரிகள் குழு என்பது நேரடியாக சென்று விசாரணையை மேற்கொள்ளும் என்ற ஒரு தகவலையும் தேசிய பாதுகாப்பு முகமையுடைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுசித்ரா.